ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் பரங்கிக்காய் வச்சு ஒரு கூட்டு மாதிரி செய்ய போகிறோம். ஆக்சுவலாக இது பேர் எரிசேரி. நம்ம இந்த கேரளா டிஷ் தான். குக் வித் கோமாளி மூலிமா அது இந்த டிஷ்ஷு ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு. அதுக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு வந்து குக்கரில் வந்து கொஞ்சம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு 2 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு நல்லா ஊற வச்சு எடுத்துக்குவோம். இது ரெண்டையும் வந்து குக்கரில் வந்து வச்சு ஒரு 5 சவுண்டு அளவுக்கு வச்சு எடுத்துக்குவோம், வேக வச்சு எடுத்துக்குவோம். இந்த பரங்கிக்காய் வந்து நல்லா கட் பண்ணி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் கொஞ்சம் வந்து பெப்பரும் போட்டு உப்பு போட்டு நல்லா வேக வச்சுடுவோம். இது நல்லா வெந்து சாஃப்டன் ஆகிற வரைக்கும் இது வேகட்டும். இப்போ வந்து நம்ம தேங்காவும் ஜீரகமும் அரைச்சி அதையும் வந்து இது வெந்ததுக்கப்புறம் இது கூட கலந்துக்குவோம். இந்த பரங்கிக்காய் வந்து ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க இதில். அதனால் நம்ம இது வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம ஃபுட்டில் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து ஜீரகமும் அரைச்சி அதில் போட்டதுக்கப்புறம் வேக வச்ச பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இவ்வளோ தான் இந்த டிஷ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிக்க வேண்டியதாக. இது வந்து தேங்காய் எண்ணெயில் தாங்க தாளிக்கணும். கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, பெருங்காயம், அப்புறம் வந்து தேங்காவை கொஞ்சம் துருவி போட்டு நல்லா அந்த மாதிரி ஒரு ட்ரையாக அந்த இது ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு கருவேப்பிலை போட்டு இதில் சேர்த்து சாப்பிட்டு பார்த்தா நிஜமாவே டேஸ்டியாக இருக்குங்க. அருமையான டிஷ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். நல்லா டேஸ்டியாகவும் இருக்குது. இது வந்து சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணலாம், மெயின்.